பெங்களூரு அணியின் கேப்டனாக செயல்பட்டு வந்த டு பிளெசிஸை அந்த அணி விடுவித்தது. இதையடுத்து அந்த அணிக்கு கேப்டன் தேவைப்படுகிறார். மேலும் விராட் கோலி மீண்டும் கேப்டனாக நியமிக்கப்படலாம் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் விராட் கோலிக்கு பதிலாக ரஜத் படிதாரை கேப்டனாக நியமிக்கலாம் என முன்னாள் இந்திய வீரரான ராபின் உத்தப்பா தனது கருத்துக்களை கூறியுள்ளார். இது தொடர்பாக உத்தப்பா கூறியதாவது: ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி ரஜத் பட்டிதாரை பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறேன். பட்டிதார் அந்த பொறுப்பை ஏற்க காரணம் பெங்களூர் அணிக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு புதிய தலைவர் தேவைப்படும். எனவே இதனை கருத்தில் கொண்டு அடுத்த மூன்று முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு தகுந்தவாறு அவரை கேப்டனாக நியமிக்க இப்போது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ரஜத் பட்டிதார் பெங்களூர் அணியை நிர்வகிக்க கவனிக்கப்படும் வீரர்களில் ஒருவராக திகழ்கிறார். இவ்வாறு ராபின் உத்தப்பா கூறினார். ஆண்களுக்கான டி டுவெண்டி கிரிக்கெட்டின் புதிய தரவரிசை பட்டியலை சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் வெளியிட்டுள்ளது. இதில் பேட்ஸ்மேன்களுக்கான பட்டியலில் இந்திய வீரர் திலக் வர்மா அறுபத்து ஒன்பது இடங்கள் முன்னேறி மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளார். சமீபத்தில் நடந்த தென் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான டி டுவெண்டி தொடரில் தொடர்ந்து இரண்டு சதங்கள் விளாசி தொடர் நாயகன் விருதை வென்றிருந்தார். இதனால் அவர் மூன்றாவது இடத்துக்கு முன்னேறியுள்ளார். தொடர்ந்து இந்திய டி டுவெண்டி அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவ் நான்காவது இடத்தில் உள்ளார். இந்திய வீரர் ஜெய்ஸ்வால் எட்டாவது இடத்தில் உள்ளார். ஆஸ்திரேலிய வீரர் டிராவிஸ் ஹெட் முதலிடத்திலும் இங்கிலாந்து வீரர் பில் சால்ட் இரண்டாவது இடத்திலும் உள்ளனர். இந்திய கிரிக்கெட் அணி ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் பார்டர் கவாஸ்கர் டிராபி ஆட உள்ளது. இந்த தொடர் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்குகிறது. கடந்த இருமுறை ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது இந்திய அணி டெஸ்ட் தொடரை கைப்பற்றியுள்ளதால் இம்முறையும் வெற்றி பெற்று ஆஸ்திரேலிய மண்ணில் ஹாட்ரிக் வெற்றியை பதிவு செய்யும் முனைப்புடன் காத்திருக்கிறது. அதே வேளையில் சொந்த மண்ணில் இரண்டு முறை டெஸ்ட் தொடரை இழந்த ஆஸ்திரேலிய அணி பார்டர் கவாஸ்கர் கோப்பையை வென்று பத்து வருடங்கள் ஆகிவிட்டது. இதனால் இம்முறை இந்திய அணிக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தயாராகி வருகிறது. எனவே இவ்விரு அணிகளுக்கும் இடையேயான இந்த டெஸ்ட் தொடரானது தற்போது அனைவரது மத்தியிலும் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்நிலையில் இந்த தொடரில் விராட் கோலி மீது முழு நம்பிக்கை உள்ளது என இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் கங்குலி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது: விராட் கோலி மீது எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது. அவர் ஒரு சிறந்த வீரராக இருந்து வருகிறார். அவர் இந்த தொடரில் சிறப்பாக விளையாடுவார். கோலியை தொடர்ந்து தற்போதைய வரிசையில் ரிஷப் பண்ட் முக்கியமானவர். இவர்கள் இருவரும் சிறப்பாக செயல்பட்டால் இந்தியா தொடரை கைப்பற்றும் என தெரிவித்துள்ளார். இந்தியாவில் நடைபெறும் உள்ளூர் தொடரான இருபது ஓவர் சையத் முஷ்டாக் அலி கோப்பையின் பதினேழாவது சீசன் வரும் இருபத்து மூன்றாம் தேதி ஆரம்பமாக உள்ளது. இந்த தொடரில் கலந்து கொண்டுள்ள முப்பத்து எட்டு அணிகள் ஐந்து பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. இந்த தொடரில் கலந்து கொண்டுள்ள அணிகள் வரிசையாக தங்களது வீரர்களை அறிவித்து வருகின்றன. அந்த வரிசையில் தற்போது உத்தரப்பிரதேசமும் தனது அணியை அறிவித்துள்ளது. அந்த அணிக்கு இந்திய அணியின் முன்னணி வேகப்பந்து வீச்சாளர்களில் ஒருவரான புவனேஷ்வர் குமார் கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் அந்த அணியில் ரிங்கு சிங், நிதிஷ் ராணா, யாஷ் தயாள் உள்ளிட்ட நட்சத்திர வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். உத்தரப்பிரதேச அணி விவரம் பின்வருமாறு: புவனேஷ்வர் குமார், மாதவ் கௌஷிக், கரண் சர்மா, ரிங்கு சிங், நிதிஷ் ராணா, சமீர் ரிஸ்வி, ஸ்வஸ்திக் சிகாரா, பிரியம் கார்க், ஆரியன் ஜுயல், ஆதித்யா சர்மா, பியூஷ் சாவ்லா, விப்ராஜ் நிகம், கார்த்திகேயா ஜெய்ஸ்வால், சிவன் சர்மா, யாஷ் தயாள், மொஷின் கான், ஆகிப் கான், சிவம் மாவி மற்றும் வினீத் பன்வார்.